Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் கரண். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சேவல்களுக்கு வரக்கூடிய ஆணிக்கால் பிரச்சனையை நம்ம வந்து எப்படி சரி பண்ணலாம், அதே மாதிரி எதனால் சேவல்களுக்கு வந்து ஆணிக்கால் பிரச்சனை வந்து வருது, அப்புறம் நம்ம ஆணிக்கால் பிரச்சனையை வந்து வராமல் நம்ம சேவல்களை எப்படி நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸு நான் நான் ஃபாலோ பண்ணுற ஸ்டெப்பை வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். ஸோ அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க இப்போ நம்ம கண்டென்ட் கூட போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எதனால் சேவல்களுக்கு ஆணிக்கால் வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அது எதனால் வருது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு எப்படி நம்ம மருத்துவம் பார்த்து சரி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கோசரம் தான் இந்த ஆணிக்கால் வர்றது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான கோழிகளுக்கு வந்து ஆணிக்கால் வரும். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக வந்து வெளியே சேவல்கள் நார்மலாக பொட்டை மேய்ச்சிட்டு மேய்ஞ்சிட்டு இருக்க சேவல்களுக்கு ஆணிக்கால் வரும். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது நார்மலாக வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கும் போது திடீர்னு ஏதோ ஒரு முள்ளோ இல்லை அது ஏதோ ஒரு கண்ணாடி பீஸோ வந்து அது அதுக்கே தெரியாமல் அது காலை நறுக்குன்னு ஏறிடுச்சு அப்படின்னா அது நாளாக நாளாக அந்த சேவலுக்கு வந்து ஆணிக்காலாக மாறிடும். இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபைட்டுக்கு தயார் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அதாவது கட்டுத்தரை போட்டு வச்சுருப்பீங்க, ஒரு மூணுக்கு மூணு கூண்டில் ஒரு சேவல் அந்த மாதிரி நிறுத்தி வச்சுருப்பீங்க கட்டுத்தரை போட்டு. அந்த மாதிரி சேவல்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு வந்து ஆணி வந்துடும். அது எங்கேயும் வெளியே போகாது, மேயாது, ஆனால் அதுக்கும் வந்து ஆணி வரும். அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கட்டுத்தரை போட்டிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த சேவல் வந்து எது மேலே நிற்கிது அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு மூன்றரை கிலோ நாலு கிலோ சேவல் இருக்குது அப்படின்னா நீங்கள் கட்டுத்தரை போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த மூன்றரை கிலோ நாலு கிலோவும் அந்த சேவலோட அந்த அடிப்பாதம் தான் அந்த சேவலோட வெயிட்டை வந்து உங்களுக்கு வந்து தாங்குது. இப்போ அதனால் அந்த சேவல் வந்து அதை எங்கே நிற்கிது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நீங்கள் பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நார்மலாக வந்து வெளியே மேய்ஞ்சிட்டு இருக்க கோழினா எல்லா பக்கமும் போகும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் கட்டுத்தரை போட்டுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே அங்கேயே தான் நின்றுட்டு இருக்கும். அது நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு சிமெண்ட்டு தரையோ இல்லை வந்து ஏதோ ஒரு கம்பி மேலேயோ இல்லை ஏதோ ஒரு சீட்டு மேலேயோ அந்த மாதிரிலாம் நின்றுட்டு இருந்தது அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக அதுக்கு நாலாவது நாளாக வந்து கட்டாயமாக ஆணிக்கால் வந்துடும். அது எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சேவலோட வெயிட் வந்து அந்த பாதத்தில் தான் வந்து நான் தாங்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த பாதம் வந்து கீழே படும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரிக்ஷன் வந்து ஏற்படும். அந்த கீழே அழுத்தம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அழுத்தம் வந்து உங்களுக்கு ஏற்படும். அந்த அழுத்தம் வந்து அந்த சேவலோட கால் சதையில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் போது உங்களுக்கு வந்து ஆணிக்கால் வந்து வந்துடும். அதனால தான் கட்டுத்தரையில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த ஓட மணல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஓட மணலை வந்து கொட்டி வச்சிருவாங்க. கீழே வந்து அந்த ஹார்டான மண்ணிலையோ இல்லை வந்து தரையிலோ நிற்க விட மாட்டாங்க சேவலை, ஓட மணல் வந்து கொட்டி வச்சிருவாங்க. அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா நீங்கள் ஒரு கை விட்டீங்க அப்படின்னா நல்லா உள்ளே போகும் அந்த மணல். ஒரு ரெண்டு அடிக்கு மேலே ஒரு ரெண்டரை அடிக்கு ஓட மணல் கொட்டி வச்சுருவாங்க. நீங்கள் ஒரு இப்படி கையை உள்ளே இறக்குனீங்கன்னா அது நல்லா வந்து உள்ளே போகும், உங்கள் ஒரு விரலே உள்ளே போகும். அந்த மாதிரி வந்து போட்டு வச்சுருவாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு ஓட மணலில் உங்கள் சேவல் நீங்கள் கட்டுத்தர போட்டு நிற்க வைக்கும் போது அதோட வெயிட் வந்து அதோட காலில் தான் இறங்கும். அப்போ அந்த கால் வந்து அந்த மண்ணுக்குள்ளே வந்து போயிடும். அந்த மாதிரி போவங்காட்டி அது வந்து அந்த அழுத்தம் இருக்காது. அப்போ அந்த அழுத்தம் இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த சேவலுக்கு வந்து ஆணி வராது. ஸோ எதனால் வந்து ஆணி வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மெயின் கான்செப்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து நார்மலாக நம்ம வெளியே மேய்ஞ்சிட்டு இருக்க கோழி வந்து ஏதோ ஒரு முள்ளோ இல்லை ஏதோ ஒரு கண்ணாடி பாட்டிலோ அதுக்கு வந்து நறுக்குன்னு ஏறிடுச்சு அப்படின்னா அதனால் ஆணி வரும். இல்லை நம்ம கட்டுத்தர போட்டிருக்க சேவல்களுக்கு வந்து எதனால் ஆணி வருதுன்னா நான் சொன்ன மாதிரி அது நிற்கிற இடம், அந்த நிற்கிற இடம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். அது கால் உள்ளே வச்சுதுன்னா அந்த கால் வந்து உள்ளே போகணும், அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு தரையில் ரொம்ப ஒரு ஹார்டான இடத்துல நீங்கள் வந்து அந்த சேவல்களை நிற்க வைக்கும் போது அந்த உராய்ப்பு தன்மை கால் வந்து கீழே வந்து உரைய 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 அதுக்கு வந்து ஆணி வந்து வர ஆரம்பிச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேவல்களுக்கு வந்து ஆணி வருது. நீங்கள் வெளியே மேய்ஞ்சிட்டு இருக்க சேவலுக்கும் வந்து சரி, இல்லை நீங்கள் வந்து கட்டுத்தர போட்டுருப்பீங்க பார்த்தீங்களா அந்த சேவலுக்கும் சரி, இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆணி வருது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எப்படி மருத்துவம் பண்ணால் அந்த ஆணி வந்த சேவலுக்கு நம்ம வந்து அந்த ஆணியை வந்து நீக்கிடலாம், என்ன கான்செப்ட் மருத்துவம் நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆணிக்கால் வந்த சேவல்களுக்கு நம்ம வந்து எந்த மாதிரி மருத்துவம் பண்ணால் அந்த ஆணியை நம்ம வந்து நீக்கலாம், இதில் வந்து என்னென்ன மருத்துவ முறைகள் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் நிறையா ஃபாலோ பண்ணுவாங்க. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஆணிக்கால் வந்த சேவல்களுக்கு வந்து சோப்பு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நார்மலாக குளிக்கிற சோப்பு, அதை எடுத்து வந்து சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கட் பண்ணி இல்லை துருவி அதை வந்து ஒரு துணி நல்லா நனைச்சி ஒரு துணியில் போட்டு அந்த ஆணிக்கால் வந்த சேவல்களுக்கு அந்த ஆணி வந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோப்பு துணி வந்து பார்த்தீங்கன்னா கட்டி விடுவாங்க. இன்னொருத்தர் சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மருதாணி இருக்குது பார்த்தீங்களா, மருதாணி எடுத்து நல்லா அரைச்சி அதோட கல்லுப்பு சேர்த்து அதை ஒரு துணியில் வச்சு அது அந்த ஆணிக்கால் வந்த சேவல்களுக்கு அந்த மருதாணி கல்லுப்பு சேர்ந்து அந்த பேஸ்ட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டி விடுவாங்க. இது ஏன் பண்ணுறாங்க, எதனால் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் கான்செப்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சேவலுக்கு இருக்கக்கூடிய ஆணியை வந்து நாம் வந்து லூஸ் பண்ணணும். அந்த ஆணி அந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தொட்டிங்கன்னா நல்லா நல்லா கெட்டியமாக இருக்கும். இப்போ நம்ம கையில் எப்படி சில இடத்துல நம்ம வந்து ஒரு காப்பு காய்ச்சி போயிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த சேவல் உள்காலில் நல்லா கெட்டியமாக இருக்கும். அந்த கெட்டி இடத்த நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லூஸ் பண்ணோம். அதை நம்ம லூஸ் பண்ணோம் அப்படின்னா நாளாவ நாளாக அந்த ஆணி வந்து கழண்டு விழுந்துரும். இதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோப்பு வச்சு ஊற வச்சு கட்டுறது, இல்லை வந்து மருதாணி வச்சு கட்டுறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து கட்ட கட்ட என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆணி இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஊறி போயிடும். ஊறி போய் நாளாவ நாளாக நாம் ஒரு ஏழு நாள் எட்டு நாள் தொடர்ந்து கட்ட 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 அது வந்து பார்த்தீங்கன்னா ஊறி போய் அந்த ஆணி வந்து கழண்டு விழுந்துடும். சோப்பாகட்டும் இல்லை வந்து மருதாணி ஆகட்டும் ரெண்டுமே கட்டினாலும் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். நீங்கள் தினைக்கும் வந்து ரெண்டு டைம் வந்து எடுத்து எடுத்து மருதாணி வச்சு இல்லை சோப்பு வச்சு நீங்கள் வந்து கட்டிகிட்டே இருக்கணும். அது ஊற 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 தான் அது விழுவும். அதனால் நீங்கள் வந்து அது வேலை அதிகமாக இருக்கும் உங்களுக்கு கட்டுறதுக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு மருத்துவமும் இருக்குது. அது வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அது என்னன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாட்டு சாணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாட்டு சாணம் வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் சுத்தமான வந்து செம்மண் வந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நீங்கள் வந்து எடுத்துட்டு ஒரு மூணுக்கு மூணுல கூண்டோ இல்லை வந்து ஏதோ ஒரு சம்திங் ஒரு இடத்துல வந்து சேவலை வந்து நிற்க வச்சிருங்க. நிற்க வச்சுட்டு அந்த சேவல் நிற்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லேயர் வந்து நான் செம்மண் எடுத்து செம்மண் போட்டுருங்க. அடுத்த லேயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாட்டு சாணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாட்டு சாணத்தை வந்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து கோமியம் இருக்கும் பார்த்தீங்களா, மாட்டு கோமியம், அதை எடுத்து நீங்கள் அந்த மாட்டு சாணமும் செம்மண்ணும் போட்டிருப்பீங்க பார்த்தீங்களா, அது மேலே நல்லா வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு ஒரு அடிக்கே வந்து செம்மண் போட்டிருக்கீங்க, இன்னொரு அடிக்கு அடுத்த லேயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாட்டு சாணம் போட்டிருக்கீங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாட்டு கோமியம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா சொத சொதன்னு வந்து உள்ளே வந்து ஊற்றிடுங்க. நல்லா ஒரு சேர் ஆகிற மாதிரி வந்து நல்லா ஊற்றிடுங்க, சரிங்களா. அப்போ வந்து அந்த மாதிரி ஊற்றிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்கறக்கு அது வந்து ஒரு சேறு மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இடத்துல நீங்கள் கொண்டு போய் உங்கள் ஆணிக்கால் வந்துருக்கும் பார்த்தீங்களா, அந்த சேவலை வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம ஊற்றி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாட்டு சாணம் அப்புறம் வந்து அந்த செம்மண் அப்புறம் கோமியம் இதெல்லாம் ஊற்றி நம்ம ஒரு சேறு மாதிரி பண்ணி வச்சுருப்போம் ஒரு இடத்த. அந்த இடத்துல அந்த சேவலை கொண்டு போய் வந்து நிற்க வைங்க. ஒரு நாளைக்கு ஒரு நாலு மணி நேரமோ இல்லை ஒரு அஞ்சு மணி நேரமோ வந்து நிற்க வச்சுட்டு அப்புறம் நீங்கள் வந்து எடுத்துருங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாலு மணி நேரம் அந்த சேவல் வந்து அந்த இடத்துல வந்து நிற்கும் போது அந்த அது வந்து ஈரப்பதமான இடம், ஈரப்பதம் வந்து அந்த ஆணிக்கால் வந்த சேவல் மேலே அந்த ஈரப்பதம் பட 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 அந்த ஆணிக்கால் வந்த இடத்துல அது வந்து ஒரு ஊறு ஊற ஆரம்பிச்சிடும். அந்த கெட்டியமான இருக்க தோல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஊற ஆரம்பிச்சிடும். ஊறினதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நீங்கள் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் அதிலே வந்து ஒரு தினைக்கும் ஒரு நாலு மணி நேரம் போட்டு போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த ஆணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கழண்டு விழுந்துரும். அது ஏன் நம்ம வந்து இந்த சாணியில் அப்புறம் இந்த செம்மண் இந்த கோமியத்தில் நம்ம வந்து பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். நார்மலாக ஏதோ ஒரு சேத்துலையோ இல்லை ஏதோ ஒரு டிச்சு தண்ணியிலையோ நம்ம வந்து கட்டி போட்டாலே வந்து ஆணி வந்துருமே அப்படின்னு. ஆமாம், நீங்கள் நார்மலாக வந்து ஒரு சேறு சகதியுமோ இல்லை வந்து ஒரு டிச்சு தண்ணியிலையோ ஒரு டிச்சு இருக்க இடத்துல நீங்கள் சேவல் கட்டி போட்டாலும் நாளாக நாளாக வந்து அந்த இருக்க வந்து ஆணி கண்டு விழுந்துரும் கன்ஃபார்மாக. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கெட்ட பாக்டீரியாக்கள் வந்து அந்த சேத்துல டிச்சு தண்ணியில் இருக்கும். அந்த ஆணி கண்டு வந்ததுக்கு அப் அந்த சதையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெட்ட பாக்டீரியாக்கள் வந்து உள்ளே போய் அது வந்து ஒரு சீ பிடிக்கிற மாதிரி வந்து பண்ணிடும். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த செம்மண்ணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாக்டீரியாவுக்கான உருவாக்குறதுக்கான தன்மை இருக்குது. அதே மாதிரி தான் வந்து மாட்டு சாணமும் அதே மாதிரி தான் கோமியமும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அதை கலந்து ஒரு மூ பேஸ்ட் மாதிரி அதை மூணையும் கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி அதில் நிற்க வைக்கும் போது உங்களுக்கு வந்து ஆணியும் விழுந்துடும். அதே மாதிரி எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் வந்து சேவலுக்கு வந்து ஆகாது. வந்து இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆணி வந்த இடத்த வந்து பிளேடு போட்டு அறுக்கிறது, இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊசி வச்சு குத்துவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து பண்ணும்போது இன்னும் வந்து பிரச்சனை வச்சு தான் ஆகும். ஆணி நோண்டி நோண்டி வெளியே எடுத்துருவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடம் மறுபடியும் இன்னும் சீ பிடிச்சி சேவல் கால் வந்து ஃபால்ட் ஆயிரும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து சேவல்களுக்கு வரக்கூடிய ஆணிக்கால் பிரச்சனையை நம்ம எப்படி சரி பண்ணுறது, அதே மாதிரி எதனால் வந்து சேவல்களுக்கு ஆணிக்கால் பிரச்சனை வந்து வருது அப்படின்னு அப்படிங்கிற எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். அதே மாதிரி இதில் நான் ஏதோ தப்பாக சொல்லியிருந்தாலோ தெரியாமல் சொல்லியிருந்தாலோ அதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. அதே மாதிரி உங்களுக்கு இதை பற்றி இன்னும் விஷயங்கள் அதிகமாக தெரிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை படித்து பார்த்து வந்து நானும் கற்றுக்கிறேன். நம்ம எல்லோரும் சேர்ந்து உயர்வோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து Karan Koli valarpu channel பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வந்து அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Until bye from Karan.